கொன்னிச்சிவா ஒட்டாக்கு ஃபேம். உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Naruto Shippuden Tamil dubbing எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. Naruto Shippuden Tamil dubbing எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறது முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? Okay, back to the topic. Last year பார்த்தீங்கன்னா மார்ச் 18 தான் இந்த சோனியாய் நாருட்டோ ஷிப்புடனே தமிழில் போகிற ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரேக் விட்டானுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் நினைக்கிறேன், நவம்பர் 220 எபிசோடு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் விட்டானுங்க. அதுக்கப்புறமா நாருட்டோ ஷிப்புடன் போட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அப்போ போடுறோம், இப்போ போடுறோம், நாளைக்கு போடுறோம், நாளைக்கு அன்னைக்கு போடுறோன்னு சொல்லி சொல்லியே லாஸ்ட் வரைக்கும் போடலை.
மூச்சு முட்டை.
இப்போ போடுறாங்க பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் ரீடப் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாருட்டோ ஷிப்புடனுடைய அதாவது ரீடெலிகாஸ்ட், அதாவது போட்ட எபிசோட திருப்பி போட்டுக்கிட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது எப்போ ப்ரோ நாருட்டோ ஷிப்புடன் தமிழில் வரும்னு கேட்டிங்கன்னா இதுக்கான அப்டேட் எப்படி தெரியுமா இருக்கும்? நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் டைனோசரை தேடி கண்டுபிடிக்கிறதும் இதுக்கான அப்டேட்டை தேடி கண்டுபிடிக்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஏன்னா அப்டேட்டே இல்லை.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
அப்புறம் எதுக்கு ப்ரோ இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா அதான் சொன்னல, நிறைய பேர் கேட்டிங்க, நானும் உங்களுக்கு கமெண்ட் பண்ணேன். என்னென்னு கமெண்ட் பண்ணேன், இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட் இல்லை ப்ரோ, இப்போதைக்கு ஸ்ட்ரீம் பண்ணுற ஐடியாவில் அவனுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிப்ளை போய் சேரலை. ஜுஜுட்சு கைசனுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சில அனிமேஸோடைய ரைட்ஸும் வாங்கியிருக்காங்களாம். ஸோ அதையும் வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிரன்ச்ரோல் கூட கொலாப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கிரன்ச்ரோல் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the அனிமேஸை இவங்க எடுத்து ரீடப் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சோனியாயோடைய தமிழ் டப்பிங்கை பார்த்தீங்கன்னா இப்போ நாம கிரன்ச்ரோலில் பார்க்கக்கூடிய இருக்கும். கிரன்ச்ரோலில் நருட்டோ பார்த்தீங்கன்னா சீசன் 1 2 3 இப்போ வந்து தமிழில் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சோனியா டப்பிங். அண்ட் ரீசெண்டாக தான் நம்ம ஜுஜுட்சு கைசன் கூட ரீடப் போயிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ப்ரோ நான் பார்த்தா நருட்டோ மட்டும் தான் பார்ப்பேன்னு சொன்னீங்கன்னா உங்களை திருத்தவே முடியாது. ஏன்னா சோனியாயை வந்து ஏதோ ஒரு ரீசனால பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வெயிட் மட்டும் தான் பண்ண முடியும், காத்திருக்க மட்டும் தான் முடியும். ஸோ அந்த டைமை வேறு அனிமேஸ் பார்த்து வேறு சில எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கெயின் பண்ணக்கூடிய இருக்கும். ஸோ வந்து இன்னும் நிறைய அனிமேஸ் வந்திருக்கு. ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அதை மட்டும் தான் நான் சொல்ல முடியும். அண்ட் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சோனியாய் கிட்ட திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணு போடு போடுன்னு கேட்குறீங்களே, நீங்கள் வந்து சோனியாயெல்லாம் பார்க்குறீங்களான்னு நான் கேட்குறேன். ஏன்னா நிறைய பேர் சோனியாயில் பார்க்காம டெலிகிராமில் போய் நாருட்டோ ஷிப்புடன் பார்க்குறீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக சோனியாய்க்கு வரும், அவங்களுக்கு மிகப்பெரிய அடியே விழும். இதனால் நான் எகெயின் எகெயின் சொல்கிறேன், நீங்கள் டெலிகிராமுக்கு போகிறத குறைச்சிட்டு ஒஃபிஷியல் சைட்லேயே பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஒஃபிஷியலி இந்த நாருட்டோ ஷிப்புடனை பற்றியான அப்டேட் கிடைச்சா நான் கண்டிப்பாக சொல்லுவேன், ஓகேவா? அதுக்கான தனி வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து, ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து கனெக்ட் ஆகிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த Naruto Shippuden Tamil dubbing அப்டேட்டை வச்சு அவங்க வந்து ஃபேக்கான ஒரு சில நியூஸை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதையும் வந்து மென்ஷன் பண்ணலாமே தான் நான் இருந்தேன். ஸோ அதை மென்ஷன் பண்ணிட்டேன். ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன அனிமே பார்க்கலாம், என்ன தமிழ் டப்டு அனிமே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ரிவ்யூஸ் அண்ட் சஜஷன் கூட பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வரேன். ஸோ மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓரா பேச வீடியோ இத்துடன் முடிச்சுக்கலாம். அண்ட் இப்படிப்பட்ட நல்ல வீடியோஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் டேக் கேர் கைஸ், வரட்டா.